கொழுந்தனார் கல்யாணத்துக்கு ஷாப்பிங்க்கு போகலாமா? ஃபஸ்ட்டு கல்யாண பொண்ணுக்கு தாங்க முகூர்த்த புடவை பார்க்கறக்கு ஆரம்பித்தோம். 10Kலேருந்து 15Kக்குள்ளார அந்த ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் தாங்க பார்த்தோம். எனக்கு ஒரு ஒரு சாரியுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு சாரீ பார்க்குற போதுமே இந்த சாரீக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஆரி ஒர்க் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவுட்புட் தாங்க மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் என் கோ சிஸ்டர் எல்லாம் வந்துட்டு ஷாப்பிங்க்கு போயிருந்தோம். அது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. இதோட டீட்டெயில் லாங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கிற போது செக் பண்ணி பாருங்கள். முகூர்த்த புடவை எடுக்கிறவங்களுக்கு லஞ்சுக்கு டோக்கன் கொடுத்தாங்க. சாப்பாடு நல்லா தாங்க இருந்துச்சு. சாப்பிட்டு வந்துட்டு ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் பார்க்கறக்கு ஆரம்பிச்சோங்க. நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த பியூட்டிஃபுல்லான சுங்குடி காட்டன் சாரீ நம்மளோட ரியா பொட்டிக்கில் அவைலபிளாக இருக்குங்க. 849 ப்ளஸ் 50 ருபீஸ் பார்த்துட்டிங்கன்னா ஷிப்பிங் வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. இதுக்கு ப்ளவுஸுமே வந்துருமான்னு சொல்லி ஒரு சில டவுட் கேட்குறீங்க. இது கூடவே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துருங்க.